உங்கள் எல்லோர் மீதும் இருக்கின்ற நேர்மையான அன்பினால் இந்த பரமசிவ ரகசியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். தயவு செய்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அடைய விரும்புகின்ற உடல் நலமாகட்டும், மனநலமாகட்டும், பொருளாதார வளமாகட்டும், ஆன்ம ஞானமாகட்டும், இறைநிலையாகட்டும், மோட்சமாகட்டும், இல்லை இனிமையான உறவுகளாகட்டும், அமைதியான வாழ்க்கை, எதை அடைய வேண்டும் நினைச்சாலும் உங்களுடைய ஒரே ஒரு தேவை ஆழமான இச்சா சக்தி, ஆசைப்படுகின்ற உங்களுக்கு எது தேவையோ அதை கற்பனை செய்து பார்க்கின்ற, உருவகப்படுத்தி பார்க்கின்ற, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து ஆழ்ந்து உள்வாங்கி புரிந்து கொள்ளுங்கள். நீங்க நிறைய செயல்களை செய்து, வேலை செய்து, உழைத்து, கடும் உழைப்பினால மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும்னு உங்களை நம்ப வச்சாங்கன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனம்ங்கய்யா. நல்லா ஆழ்ந்து கேளுங்க. இந்த மீடியாக்கர் மைண்டுன்னு சொல்லுவோம், பிரெயின் வாஷ்டு மைண்ட். உங்கள் வாழ்க்கை கஷ்டம்னு உங்களை நம்ப வச்சுட்டா நீங்கள் முன்னேறதுக்கான முயற்சியே செய்யாமல் செத்து போயிடுவீங்க. இந்த நாத்திக கும்பல் உங்களை அப்படித்தான் நம்ப வைக்கும். இந்த சத்தியத்தை தயவு செய்து உள்வாங்குங்கள். இச்சா சக்தி, அதாவது நமக்கு என்ன வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற, அதை உருவகப்படுத்தி பார்க்கின்ற, விஷுவலைஸ் பண்ற இச்சா சக்தி. கிரியாசக்தி, செயல்பட்டு நமக்கு தேவையானதை அடைவது. ஞான சக்தி, வாழ்க்கையை பற்றியும் உலகத்தை பற்றியும் நம்மை பற்றியும் கடவுளை பற்றியும் எல்லாவற்றையும் பற்றிய தெளிந்த அறிவு. இந்த மூன்றுல நீங்க எதை அடைய வேண்டுமென்றாலும் இச்சா சக்தி தான் அடித்தளம், அடிப்படை, பேஸ் இன்கிரீடியன்ட். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். நான் கிரியா சக்தியை குறை சொல்லவில்லை, தவறாக சொல்லவில்லை, குறைத்து மதிப்பிடவில்லை, அதெல்லாம் நான் பண்ணலை. ஆனால் உங்க இச்சா சக்திக்கே உங்க வாழ்க்கையில தேவையான எல்லாவற்றையும் கொண்டு வந்து ஒருங்கிணைத்து கிரியாசக்தியையும் வெளிப்படச் செய்ய வைத்து நீங்கள் விரும்புவதை வாழ்க்கையாக மாற்றித் தருகின்ற சக்தி இச்சா சக்திக்கே உண்டு. இப்போ பிரச்சனையே வாழ்க்கையில என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை, இந்த கடும் உழைப்பை பற்றிய பயத்தினால் இச்சாசக்தியையே அழித்து விடுகிறோம். கடும் உழைப்பு மற்றும் வருகின்ற வரப்போகின்ற தடைகள், பிரச்சனைகள் இதையெல்லாம் எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னெல்லாம் இல்லாத கற்பனையான லூசுத்தனமான நாத்திகத்தனமான, நாத்திகம்னா என்ன? எதையுமே நம்பாமல் டிப்ரெஷனையும் பைத்தியகாரத்தனத்தையும் மட்டுமே நம்பி வாழறதான் நாத்திகம். அப்சல்யூட் லைஃப் நெகட்டிவிட்டி, அதுதான் நாத்திகம். இந்த நாத்திகத்தனமான மன அமைப்பில் சிக்கி தமிழ் இனமே சீரழிந்தது. தமிழ் இனத்தை சீரழித்தது இந்த மூணு விஷயம்: சாராயம், அளவுக்கு மீறிய காமமும் வன்முறையும், ஆபாசமும் வன்முறையும் சேர்ந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி. என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி பாய்சனா மாறிடுச்சு. மூணாவது அப்சல்யூட் லைஃப் நெகட்டிவிட்டி, லைஃப் பிரின்சிபிளா மாறிடுச்சு. வாழ்க்கை எதிர்ப்பே வாழ்க்கையின் தத்துவமா போயிருச்சு. இந்த மூணு தான் தமிழ் இனத்தை நாசமாக்கியது. ஆழ்ந்து கேளுங்க. எல்லாமே கஷ்டம், எதுவுமே கஷ்டம், எதுவுமே சாத்தியமில்லை அப்படின்ற இந்த கிரியாசக்தி, செயல்படுவதை பற்றி உங்களுக்குள்ளே விதைக்கப்படுகின்ற பயம் இச்சாசக்தியையே அறுத்து அழித்து நாசமாக்கி விடுகின்றது.
முதல்ல இந்த கிரியாசக்தி செயல்படுவதை பற்றிய பயத்தை விடுங்கள். உங்கள் இச்சா சக்திக்கே நீங்கள் வாழ்க்கையிலே அடைய வேண்டிய அத்துணையையும் கொண்டு வந்து ஒருங்கிணைத்து ஒன்றாக்கி உங்கள் வாழ்க்கையை மலரச் செய்து அளிக்கின்ற சக்தி உண்டு. உங்கள் மீது எனக்கு இருக்கின்ற நேர்மையான அன்பினால் இந்த பிரபஞ்ச ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகின்றேன். உங்களால் நான் அடைவதற்கு ஒன்றுமே இல்லை, யாராலும் நான் அடைவதற்கு ஒன்றுமே இல்லை. உங்களால் எனக்கு ஒன்றை கொடுக்கவும் முடியாது, என்னிடமிருந்து ஒன்றை எடுக்கவும் முடியாது. உங்களால் எனக்கு ஆக வேண்டியது ஒன்று என்கின்ற ஆசையும் எனக்கில்லை. உங்களால் என்னை பயமுறுத்த முடியும் என்கின்ற பயமும் எனக்கில்லை. நீங்கள் ஓட்டு போட்டு நான் அதிபராகப் போவதும் இல்லை, அல்லது நீங்கள் ஓட்டு போடாவிட்டால் நான் ஓட்டாண்டியாக மாறப்போவதும் இல்லை. உங்களால் எதையும் கொடுக்கவும் முடியாது, என்னிடமிருந்து எதையும் எடுக்கவும் முடியாது. சர்வ சுதந்திரமாக, உங்களிடமிருந்து சர்வ சுதந்திரமானவனாக இருப்பதனால் என்னுடைய நேர்மையான அன்போடு இந்த சத்தியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். உங்களுடைய ஆசை உருவகப்படுத்தி பார்க்கும் சக்தி, விஷுவலைசேஷன் பவர், இச்சா சக்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டுகின்ற தேடுகின்ற எதை வேண்டுமானாலும் கொண்டு வந்து அதற்கு தேவையான அனைத்தையும் அனைத்து பாகங்களையும் கொண்டு வந்து ஒன்றாக்கி உங்கள் வாழ்க்கையை மலரச் செய்யக்கூடிய சக்தி உங்கள் இச்சா சக்திக்கு உண்டு. நீங்கள் ஒவ்வொருவரும் பரமசிவனின் நீட்சி. நீங்கள் ஒவ்வொருவரும் பரமசிவ பரம்பொருளின் நீட்சி, எக்ஸ்டென்ஷன். நீங்கள் ஒவ்வொருவரும் பரமசிவ பரம்பொருளின் உயிர் பிம்பம், living reflection, not just dead reflection, living reflection.
உங்களால் நான் அடையப்பட வேண்டியது ஏதும் இல்லை. நீங்கள் என்னதான் முயற்சித்தாலும் என்னிடமிருந்து எதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளவும் முடியாது. ஆசை அச்சம் இரண்டாலும் உங்களோடு எந்த விதமான பந்தமும் இல்லாத அந்த மாதிரியான ஒரு நபரால் மட்டும்தான் உங்களை நேர்மையாக நேசிக்க முடியும். உங்களை நேர்மையாக நேசிக்கிறதுனால இந்த சத்தியத்தை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நான் உங்கள் மீது வைத்திருக்கும் அன்பும் நட்பும் மிகுந்த நேர்மையானது. ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. இந்த நாத்திகத்தை கூட ஏன் விமர்சனம் பண்ணுறேன்னா, அந்த நாத்திக கருத்துக்களால் உங்களுக்கு ஏற்படுத்துகிற, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தப்படுற பாதகம், குந்தகம், உங்களுக்கு நடக்கிற டேமேஜ், அதை பார்த்து அதனால தான் இந்த நாத்திகத்தை விமர்சனம் பண்ணுறேனே தவிர நாத்திகர்கள் எனக்கு எதிரிங்கிறதுக்காகலாம் விமர்சனம் பண்ணலை. அவர்களை நான் எதிரியாக கருதுவதும் இல்லை. நாத்திகம் உங்களுடைய உயிருக்கும் உங்கள் கான்ஷியஸ்னஸுக்கும் எவ்வளவு பெரிய கொடுமைகளை செய்கிறதுங்கிறதுக்காகத்தான் அதை கூட விமர்சனம் பண்ணுறேன். அது என்னுடைய ரியாக்ஷன் அவ்வளவுதானே தவிர அது என்னுடைய மெசேஜ் இல்லை. அந்த விமர்சனம் என்னுடைய மெசேஜ் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய ரியாக்ஷன் வேற, என்னுடைய மெசேஜ் வேற. என்னுடைய மெசேஜ் வந்து இதுதான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய மெசேஜ் வந்து உங்களுடைய கான்ஷியஸ்னஸ், உங்களுடைய உயிருக்கு ஆசைப்படுகின்ற அந்த சக்தி, இச்சா சக்தி, விஷுவலைஸ் பண்ணி பார்க்குற சக்தி, உருவகப்படுத்தி பார்க்குற சக்தி, அந்த சக்திக்கே நீங்க வாழ்க்கையில என்ன வேணும்னாலும் அதை ஈர்த்து ஒருங்கிணைத்து உங்க வாழ்க்கையோட நிஜமா மாத்தி கொடுக்கிற சக்தி உண்டு. இச்சா சக்திக்கே மிகப்பெரிய சக்தியும் உங்கள் வாழ்க்கையை மலர வைக்கும் சாத்தியமும் உண்டு.
எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல நாத்திகத்தையோ இந்த திராவிஷ கும்பலையோ திட்டுறேன்னா அது ரியாக்ஷன், அது என்னுடைய மெசேஜ் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் ரியாக்ஷன் வேற, என் மெசேஜ் வேற. இதை ரெண்டையும் பிரித்து பார்த்துக்கோங்க. என் மெசேஜ் இதுதான். இந்த நாத்திக கருத்துங்களால், இந்த திராவிஷ கும்பலோட விஷ கருத்துங்களால் நீங்கள் பாதிக்கப்படுறீங்கன்றதுனால ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறேன். அந்த கருத்துக்களை, அந்த விஷத்தை அருந்தி உங்கள் வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்கன்னு. ஆனால் அந்த ரியாக்ஷனே என் லைஃப் கிடையாது. இது வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், என்னை விரோதியாக நினைக்கிறவர்களுக்கும் சொல்கிறேன், துரோகிங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் எல்லாமே என்னுடைய ரியாக்ஷன் எப்போவாவது கருத்து ரீதியாக நீங்கள் மாறுபட்டு போகும் பொழுது என்னுடைய ரியாக்ஷனை, என்னுடைய மெசேஜ், என்னுடைய லைஃப்னு நீங்களாவே மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற டெல்யூஷனால் உங்கள் லைஃப்பை நாசமாக்கிக்கிட்டு துரோகிகளாக மாறிப்போனீங்க, விரோதிகளாக மாறிப்போனீங்க. அவ்வளவுதானே தவிர அது என்னுடைய மெசேஜ் கிடையாது. என்னுடைய மெசேஜ் வந்து ஜீவன் முக்தியும் ஜீவன் முக்த விஞ்ஞானத்தை நீங்கள் வாழ்வதும் உயிர்ப்பு தன்மையை உங்கள் உயிருக்குள் மலரச் செய்வதும் தான். இந்த உயிர்ப்பு தன்மை உங்கள் உயிருக்குள்ள உறைஞ்சி போயிருக்கு. அதை உறைந்து போயிருக்கிற நிலையிலிருந்து மலர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து உயிர்ப்பிப்பது தான் என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம். உங்களை ஒரு நல்ல மனிதனா மாத்துறது அப்படிங்கிறது மட்டும் என்னுடைய நோக்கம் இல்லை, உயர்ந்த மனிதனா மாத்துறது. இந்த உயர்நிலைக்கு போகும்பொழுது தானாவே நல்ல மனிதனா மாறிப்பீங்க. கான்ஷியஸா உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்வது மட்டும்தான் என்னுடைய விருப்பம், என்னுடைய நோக்கம், அதுதான் என்னுடைய மெசேஜ். சில நேரத்தில் என்னுடைய சங்கத்தை பாதிக்கிற மாதிரி செயல்களை செஞ்சீங்கன்னா எங்களை டிஃபெண்ட் பண்ணிப்பேன், அது என் ரியாக்ஷன். உதாரணத்துக்கு ஞானசம்பந்த பெருமான் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே நெருப்பை திருப்பி அனுப்பிட்டாரு. மதுரை ஆதீனத்திலே எம்பெருமான் தங்கியிருக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். சில சூழ்ச்சிக்காரர்கள் ஆதீனத்துக்கு தீ வைத்து விடுகிறார்கள். பெருமான் இருந்த அறையை வெளிப்புறமாக பூட்டிவிட்டு உள்ளே தீயிட்டு விடுகிறார்கள். நெருப்பின் வடிவமே பரம்பொருள், பரமசிவ பரம்பொருள், பரமசிவ பரம்பொருளின் நேரடியான அவதாரம் ஞானசம்பந்த பெருமான். அவரை நெருப்பு என்ன பண்ணும்?
நாமெல்லாம் அக்னியை வலம் வருவோம். அன்று அக்னி ஞானசம்பந்த பெருமானை வலம் வந்து வணங்கினான். ஞானசம்பந்த பெருமானும் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவேன்னு சொல்லிடுறாரு. அப்பவும் பாருங்க, கருணாமூர்த்தி மெதுவா போய் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவேன்னு சொல்றாரு. அது போய் ஜுரமாக பாண்டியனை பற்றியது. அது ஞானசம்பந்த பெருமானுடைய ரியாக்ஷன், அவ்வளவுதானே தவிர அது அவருடைய மெசேஜ் இல்லை. எல்லாருக்கும் ஜுரத்தை கொடுத்து இல்லை வியாதியை கொடுத்து அது ஒன்றும் அவருடைய மெசேஜ் கிடையாது. அவருடைய சர்வைவல் அட்டாக் பண்ணும்போது, அவருடைய சங்கத்தை, அவருடைய பீடத்தை, மடத்தை அட்டாக் பண்ணும்போது ஒரு ரியாக்ஷன் பண்றார், அவ்வளவுதான். அது அவருடைய மெசேஜ் கிடையாது. அவருடைய மெசேஜ் என்ன? சிவபரப்பொருள் பரம்பொருள், சிவ பரம்பொருளின் மீது, பரமசிவ பரம்பொருளின் மீது பக்தி செய்வதும் அந்த பக்தியினாலே சிவபதத்தை அடைவதும் சுத்தாத்வைத சுகபோத நிலையில் பரமசிவ பரம்பொருளோடு ஒன்றியிருந்து அவரை தன் வாழ்க்கையின் உயிர்ப்புத்தன்மையாக வெளிப்படுத்துவதும் வாழ்வதும் அதுதான் அவருடைய மெசேஜ். ஞானசம்பந்த பெருமானுடைய மெசேஜ் பார்த்தீங்கன்னா சிவமும் சிவபக்தியும், அதுதான் அவருடைய மெசேஜ். பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவேன்னு தீயை திருப்பிய பாண்டியன் மீது அனுப்பியது ஒரு ரியாக்ஷன், அவ்வளவுதான். அது மாதிரி நான் எப்போவாவது இந்த திராவிஷ கும்பலையும் நாத்திக கும்பலையும் பார்த்து ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன்னா அது ஒரு ரியாக்ஷன், அவ்வளவுதானே தவிர அது என்னுடைய மெசேஜ் கிடையாது. இந்த விரோதிகள் கும்பலும் சரி, துரோகிகள் கும்பலும் சரி, என்னுடைய ரியாக்ஷனை என்னுடைய லைஃப்னு நினச்சி டெல்யூஷன் ஆகி பயந்து மிரண்டு அல்லது இந்த டெல்யூஷனில் கலங்கித்தான் துரோகிகளாகவும் விரோதிகளாகவும் அவர்கள் மாறுவதற்கு அவர்களை அவர்களே ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறாங்க.
இந்த ஒரு சத்தியத்தை மட்டும் ஆழ்ந்து தியானியுங்கள். உடல் நலமானாலும் உங்கள் வாழ்க்கையில் எது வேண்டுமென்றாலும் ஆசைப்படுகின்ற, இச்சைப்படுகின்ற, அதை விஷுவலைஸ் பண்ணி பார்க்குற அந்த சக்தியே உங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்து நிஜமாக்கி வைக்கின்ற சக்தி வாய்ந்தது. உதாரணத்துக்கு ஹெல்த்தை பற்றி இந்த ஒரு உதாரணத்தை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், ஹெல்த் வேணும்னா விடிய காலையில் எந்திரிச்சு யோகா பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், டயட்டில் இருக்கணும், எந்த விதமான கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, ஒழுங்காக சாப்பிடணும், தூங்கணும், அப்போ தான் ஹெல்த் வரும். இவ்வளோத்த செஞ்சு அப்புறம் தான் ஹெல்த் வரும், இவ்வளோத்த எங்கப்பா செய்கிறது விடப்பான்னு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி விட்டுடுறோம். உண்மையில் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் முதல்ல ஹெல்த் வேணுங்கிற அந்த இச்சையை, டிசையரை ஆழமாக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகளின் தேவை, கடின உழைப்போட தேவை, இதை பற்றிய பயத்தையே யோசிச்சிங்கன்னா அந்த பயத்தாலேயே ஆசையை அழிச்சிருவீங்க. ஹெல்த் வேணுன்ற ஆசையே அழித்து கிவ் அப் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேஷனில் போய் நாத்திகராயிருவீங்க. முதல்ல ஹெல்த் வேணும் அப்படிங்கிற ஆசையை ஆழமாக்குங்கள். ஹெல்த்தியாக, யங்கா, வெல் பில்ட்டா, அழகா, எனர்ஜெட்டிக்காக, இளமையான ஒரு உடம்போட இருந்தா வாழ்க்கை எவ்வளோ இனிமையாக இருக்குன்ற அந்த ஆசையை ஆழமாக்குங்கள். அந்த இச்சா சக்தி ஆழமானாலே தானாக உங்களை விடிய காலம் தூக்கத்தை விட்டு விழிக்க வைக்கும், தானாக யோகா பண்ண வைக்கும், இல்லை ஜிம்முக்கு போக வைக்கும், தானாகவே அதுக்கு தேவையான டயட்டை சாப்பிட வைக்கும். இந்த தேவையில்லாத புகை, மது, போதை பழக்கங்களெல்லாம் தானாகவே விட வைக்கும். இந்த ஆசைக்கே, இச்சா சக்திக்கே உங்கள் வாழ்க்கையில் தேவையான எல்லாவற்றையும் ஈர்த்து பொருத்தி தேவையில்லாதவைகளை வெளியே தள்ளி உங்கள் வாழ்க்கையை மலர வைக்கின்ற சக்தி உண்டு. அந்த இச்சா சக்தியை ஆழமாக்குங்கள். இச்சா சக்தியை ஆழமாக்குனீங்கன்னாலே லைஃப் பாசிட்டிவாக மாற ஆரம்பிச்சிருவீங்க. லைஃப் நெகட்டிவிட்டி எல்லாம் மெல்ட் டவுன் ஆக ஆரம்பிச்சிரும். இதுக்கு தேவையான செயல்பாடுகள் கடின உழைப்பாக தெரியாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. பர்செப்ஷன் தான் வாழ்க்கை. கடின உழைப்புன்னு ஒன்றை முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை சத்தியமாக செய்ய மாட்டீங்க. உலகத்தில் கடின உழைப்புன்னே ஒன்று எதுவும் கிடையாது. இந்த பிரபஞ்ச ரகசியத்தை, பரம ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இச்சா சக்திக்கே நீங்கள் நினைத்தவற்றை ஈர்த்து ஒருங்கிணைத்து உயிர்ப்பித்து உங்கள் வாழ்க்கையாக மாற்றும் சக்தி உண்டு.
So with this, I bless you all. Let's all radiate with integrity, authenticity, responsibility, enriching, causing, living Shuddhadvaita Saivam, the state, space, powers, being, superconsciousness, and Kailasa of Paramashiva. Paramashivoham. Om Nithyananda Paramashivoham. The eternal bliss, Nithyananda. Thank you. Be blissful.